அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு வந்து அடுத்த Bach flower remedy vine. இது வந்து vitis vinifera எந்த மெத்தடில் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது சன் மெத்தடில். இதை என்னென்ன கண்டிஷன்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னா, ரொம்ப ஒரு கொலாப்ஸான ஸ்டேஜு, இல்லைன்னா வந்து ஒரு மது, அந்த ஆல்கஹாலோட இன்டாலரன்ஸ், அது வந்து அவங்களால தாங்கிக்கக்கூடிய நிலைமையில் அவங்களுக்கு இல்லாதப்போ, அப்போ லிவர் டேமேஜ் ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு. எஸ்பெஷலி பார்த்திங்கன்னா ரொம்ப சுருங்கி போயிட்டு சிரோசிஸ் ஆஃப் லிவர்னு சொல்லக்கூடிய கண்டிஷன், அதில் வந்து இது மெயினான ரெமடியாக கொடுக்குறாங்க. இவங்களுக்கு எப்படின்னா ரொம்ப எல்லாத்தையும் லீட் பண்ணிட்டு போகிற, ரொம்ப ஒரு அச்சீவராக இருக்கக்கூடிய, ஒரு கமாண்ட் பண்ணக்கூடிய, ஒரு டாமினேட் பண்ணக்கூடிய, ஒரு எல்லாத்தையும் வந்து வேலை வாங்கக்கூடிய, ஒரு டிக்டட்டோரியலாக இருக்கக்கூடிய பர்சனாலிட்டி, பாண்ட் லீடர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அச்சீவ்மெண்ட்டை நோக்கியும் பவரை நோக்கியும் தான் அவங்களுடைய லைஃப் போயிட்டுருக்கும். எப்போயுமே ரொம்ப ஆம்பிஷியஸாக இருப்பாங்க. அவங்க எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும், அவங்க மேலேயும் சரி அடுத்தவங்க மேலேயும் சரி. அதனால் அதை அடைவதற்காக ரொம்ப டிமாண்ட் பண்ணுறது, செல்ஃப் டிசிப்ளின் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போது அடுத்தவங்களை வந்து மேனுப்புலேட் பண்ணுறது, அவங்களுடைய கோல் அடையிறதுக்காக, அதுக்காக வந்து மிரட்டுறது, வைலன்ஸ் கடைப்பிடிக்கிறது, அந்த மாதிரி எல்லாமே பண்ணுவாங்க. அப்போது தன்னை மாதிரியே மற்றவங்களையும் நினைக்கக்கூடிய எம்பத்தி அப்படின்ற ஒரு குணமே அவங்கக்கிட்ட இருக்காது. அப்போ மனசில் வந்து ஒரு கொடூரமான ஒரு என்னென்னா ரொம்ப மெட்டீரியலிஸ்டிக்காக இருக்கிறது, அந்த எமோஷன்ஸ்க்கு அதிகமான இடமே கொடுக்காத கூடிய ஒரு ஆளாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு ஹம்பிள்னஸ் அப்படின்றதே இருக்காது. ரொம்ப வந்து ஒரு பெருமையாக, ரொம்ப ஒரு ஆணவமாக அந்த மாதிரி இருக்கக்கூடிய, அவங்கள வந்து ரொம்ப உயர்வாக நினச்சிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதனால வந்து அவமானப்படுத்துகிறதோ இல்லை மரியாதை இல்லாமல் அவங்கள நடத்துகிறது வந்து அவங்களுக்கு ரொம்ப கோவத்தை உண்டு பண்ணிடும். ரொம்ப க்ளோஸ்டாக இருப்பாங்க, எல்லார் கூடயும் ரொம்ப ஜோவியலாக பேச மாட்டாங்க. ரொம்ப அடம் பிடிக்கக்கூடிய ஒரு தன்மை, ஈல்டிங்காக இருக்கக்கூடிய ஒரு விட்டு கொடுத்து போகிற தன்மை அதெல்லாம் அவங்களுக்கு இருக்காது. அதனால் அடுத்தவங்களோட கோஆப்ரேட் பண்ணுற அந்த மாதிரியான ஒரு தன்மை அவங்களுக்கு இருக்காது. அப்போது அவங்களோட இம்பல்ஸு, சடனாக செய்யக்கூடிய இம்பல்ஸை அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்போ அவங்களுடைய பாடி லாங்குவேஜ் எல்லாமே எப்படின்னா ரொம்ப டாமினேட் பண்ணக்கூடிய அந்த மாதிரி ஒரு பாடி லாங்குவேஜ் தான் அவங்களோடது. அடுத்தவங்களையும் சரி அவங்களையும் சரி எந்த தூரத்துக்கு வேணாலும் ரொம்ப இது பண்ணிட்டு ரொம்ப எக்ஸாஸ்ட் ஆகி அவங்க அப்படியே பேர்ன் அவுட் ஆகி ஐயோ போதும் அப்படின்ற அளவுக்கு ஒரு வேலையை பண்ணி அதில் அச்சீவ் பண்ணணும்னு நினைப்பாங்க. அவங்களும் அதில் அச்சீவ் பண்ணணும், அவங்க எதிர்பார்த்த மாதிரி அடுத்தவங்களையும் செய்ய வைப்பாங்க. அதனால அது நிறைவேறல, அதனால அவங்களோட வேலை நிறைவேறல அப்படின்னா இந்த மாதிரி தலைவலி வர்றது, ஒத்த தலைவலி வர்றது, அதுக்கப்புறம் வந்து கேஸ்ட்ரிக் அல்சர் அதெல்லாம் ஃபார்ம் ஆயிடுறது, அந்த மாதிரி இருக்கும் அவங்களுக்கு. அந்த செக்ஸுவல் இம்பல்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதிகமான ஒரு பாலுணர்வு அவங்கக்கிட்ட எப்போயுமே இருக்கும். இது வந்து ஹோமியோபதி ரெமடிஸோட கம்பேர் பண்ணும்போது லைகோபோடியம் ரொம்ப ஆம்பிஷியஸாக இருப்பாங்க. அடுத்தவங்க வந்து தன்னை பாராட்டணும் அப்படின்னு நினைப்பாங்க. ரொம்ப அந்த பவர் மேலே ரொம்ப ஒரு ஆர்வம் இருக்கும். அடுத்தவங்களை டாமினேட் பண்ணுறது, அவங்களுக்கு கீழே இருக்கவங்கள வந்து இவங்க டாமினேட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு மேலே இருக்க சுப்பீரியர் அந்த அவங்கக்கிட்ட வந்து அவங்கள வந்து ரொம்ப சர்வெண்ட் மாதிரி ஆக்ட் பண்ணுறது. ரொம்ப செக்ஸுவல் ப்ராப்ளம் எல்லாத்துக்குமே நல்ல மெடிசனாக இருக்கும். ஃபேமிலியிலலாம் வந்து ரொம்ப டிக்டட்டோரியலாக இருக்கிறது, தன்னை சுற்றி இருக்கவங்க தனக்கு கீழே இருக்கவங்க எல்லாத்தையும். அடுத்த ரெமடி என்ன கம்பேர் பண்ணலான்னா நைட்ரிக் ஆசிட். ரொம்ப ஒரு திருப்தியே இல்லாத ஒரு ஒரு ரொம்ப ஒரு குத்துற மாதிரியான ஒரு வலி இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். எங்கன்னா அந்த மியூக்கஸ் மெம்பரைன் வந்து ஸ்கின்னை எங்கே மீட் பண்ணுதோ அந்த இடத்துலலாம். அடுத்த ரெமடி வந்து செலிடோனியம். எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு ஒரு நினப்பு இருக்கும் உங்களுக்கு. செல்ஃப் கண்ட்ரோல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் அவங்க வந்து அவங்களோட கோபத்தை வந்து வெளிக்காட்டுறதோ அவங்களுடைய எமோஷன்ஸை வெளிக்காட்டுறதோ அவங்க பண்ணவே மாட்டாங்க. ரொம்ப கண்ட்ரோல்டாக இருப்பாங்க. நக்ஸோமிக்கா வந்து ரொம்ப ஆம்பிஷியஸாக இருப்பாங்க. அதிகமாக அவங்கள வந்து ரொம்ப உழைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ரொம்ப அவங்கள போட்டு சிரமப்படுத்திக்குவாங்க. அப்போ வந்து அவங்கள வந்து ஒரு எக்ஸிக்யூட்டிவாக ஒரு கம்பெனியில் இருக்காங்க அப்படின்னா அந்த கம்பெனியோட எக்ஸிக்யூட்டிவாகவே அவங்கள நினச்சிப்பாங்க. அவங்க அப்போ எந்த மாதிரி இமேஜின் பண்ணிப்பாங்க. அவங்கள வந்து யாராவது மறுத்து பேசுகிறதோ அவங்கக்கிட்ட ஒரு சேலஞ்ச் விடுறதோ அவங்களால வந்து பொறுத்துக்க முடியாது. இவங்களுக்குமே அந்த செக்ஸுவல் ட்ரைவ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். பிளாட்டினா வந்து அவங்களே அவங்கள அட்மையர் பண்ணிப்பாங்க. ரொம்ப டிக்டட்டோரியலாக இருக்கிறது, ரொம்ப ஒரு ஒரு ரூடாக இருக்குது, ஒத்த தலைவலி வரக்கூடிய தன்மை இருக்குது, தான் சொல்கிறது தான் கேட்கணும், தன்னை விட மற்றவங்க எல்லாமே தாழ்ந்தவங்க, அந்த மாதிரியான ஒரு ஒரு ஆட்டிடியூட் இருக்கும் அவங்கக்கிட்ட. எபிஸ் மெலிஃபிகா வந்து ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. அவங்க ரியாக்ட் பண்ணுறதே வந்து ரொம்ப கோவமாக. அப்போ கனெக்டிவ் டிஷ்யூஸ் அதில் வரக்கூடிய டிசீஸ் எல்லாமே அவங்களுக்கு அவங்களுடைய ஒரு ஆம்பிஷனோ அவங்களுடைய ஒரு கனவோ வந்து ஒரு முறியடிக்கப்பட்டால் அதை வந்து அவங்களால அச்சீவ் பண்ண முடியல அப்படின்னா அதை அவங்களால தாங்கிக்கவே முடியாது. ஆரம் மெட்டாலிக்கம் வந்து ஹைப்பர் டென்ஷன், ஹார்ட் ப்ராப்ளம் எல்லாத்துக்குமே கொடுக்கக்கூடிய மருந்து. அவங்களுக்கு வந்து ஃபெயிலியரை ஏற்றுக்க முடியாது, ஈஸியாக அஃபண்ட் ஆகிடுவாங்க. அப்போது வந்து ஆரமெட் வந்து அதனால் வரக்கூடிய அந்த சூசைடல் தாட்ஸ் அந்த மாதிரி அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். மெடோரினம் வந்து அவங்களுடைய நீட்ஸு பேஷனை வந்து ஃபுல்ஃபில் பண்ணிக்கிறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பாங்க, ரொம்ப க்ரூவலாக இருப்பாங்க, அடுத்தவங்க கிட்டேருந்து ரொம்ப டிமாண்ட் பண்ணுவாங்க. பெலாடியம் வந்து அவங்களுக்கு வந்து மற்றவங்க எல்லாம் அவங்கள பாராட்டணும். அப்போது அடுத்தவங்கள வந்து ப்ளீஸ் பண்ணுறது, அடுத்தவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ணுறது, மேனிப்புலேட் பண்ணுறது, அதெல்லாம் வந்து அவங்க பண்ணுவாங்க. அப்போது அந்த மாதிரி அது கிடைக்கலைன்னா ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, ரொம்ப தன்னை எல்லோரும் ஒதுக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் அவங்களுக்கு வந்துடும். லில்லியம் டிக் வந்து எதிர்பார்க்குறது, எல்லாரும் என்னை வந்து எனக்கு தான் எல்லோரும் பண்ணணும், என்னை எல்லோரும் சந்தோஷமாக வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப வந்து ஒரு செக்ஸ் ட்ரைவ் அதிகமாக இருக்கக்கூடிய மற்றொரு மருந்து வந்து லில்லியம் டிக். அவங்களுக்கு வந்து டிமாண்ட் பண்ணுறது, எனக்கு இது வேணும், எல்லோரும் எனக்கு பண்ணணும் அப்படின்ற மாதிரி. அப்போ இந்த மெடிசன் வந்து அந்த வைன் மெடிசன் வந்து அந்த டிஃபார்மிங் ஆர்த்ரைட்டிஸ், ரொம்ப வலியாக இருக்கக்கூடிய அந்த ஆர்த்ரைட்டிஸ், அதுலேயும் பார்த்திங்கன்னா சின்ன ஜாயிண்ட்டில் வரக்கூடிய ஆர்த்ரைட்டிக் பெயினுக்கெலாம் ரொம்ப முக்கியமான மெடிசனாக இருக்குது. அந்த லியூகோசைட் கவுண்ட் அதிகமாக இருக்கக்கூடிய லியூகோசைட்டோசிஸ் அந்த கண்டிஷன்லேயும் கூட மெயின் மெடிசனாக இருக்குது. இது இந்த மாதிரி சைக்கோசோமேட்டிக் டிஸார்டர்ஸ் அதனால் வரக்கூடிய கேஸ்ட்ரிக் அல்சர், டியோடினல் அல்சருக்கும் மெயின் ரெமடியாக இருக்குது. Coronary artery disease, hypertension, அப்புறம் வந்து இந்த மாதிரி கண்டிஷனுக்கு கொடுக்கலாம். அவங்க வந்து அடுத்தவங்களுடைய ஒப்பீனியனையோ அடுத்தவங்களுடைய ஆசைகளையோ எப்போதுமே வந்து மதிக்கவே மாட்டாங்க. அதை வந்து ரொம்ப டிக்ரேட் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு பொருட்டாகவே மதிக்கக்கூடிய தன்மை அவங்களுக்கு இருக்காது. அவங்க சொல்கிறத மட்டும்தான் அடுத்தவங்களும் செய்யணும். இவங்க அந்த கோலை அடையிறதுக்காக எந்த விதமான எல்லைக்கும் போவாங்க. அவங்கள வருத்திக்கிட்டும் சரி, அடுத்தவங்கள வருத்தியும் சரி, அதை வந்து கண்டிப்பாக அடைஞ்சிடணும். அவங்களால வந்து இதை இவ்வளோ நாள் படித்த அந்த பேட்ச் ஃப்ளவர் ரெமடிஸ் எல்லாம் ரொம்ப ஹம்பிள், மற்றவங்களுக்காக பண்ணுறது அந்த மாதிரி ஒரு 2-3 ரெமடியாக தான். அதுலேயும் இந்த ரெமடி வந்து ஒரு ஸ்டாஃபிசாகிரியா, நக்ஸோமிகா, ஆரமெட் இதை வந்து நம்ம கம்பேர் பண்ண மெடிசன்ஸ் எல்லாமே வந்து நல்ல ஒரு ராஜ தோரணையில் இருக்கக்கூடிய மெடிசன்ஸ். அது ஸ்டாஃபிசாகிரியா வந்து இந்த இதில் வந்து நம்ம கம்பேர் பண்ண முடியும். அவங்களோட அச்சீவ்மெண்ட்டை பண்ணுறதுக்காக தன்னை வருத்திக்கிட்டு எவ்வளோ விதமான கஷ்டம்னாலும் நான் தாங்கிப்பேன், அதனால வரக்கூடிய பெருமை, சந்தோஷம் அதெல்லாம் அனுபவிக்கணும். ஸோ என்னுடைய கோலை நான் அடையிறதுக்காக மற்றவங்களை துன்புறுத்துவேன். அதற்காக இந்த ரெமடியை நம்ம கம்பேர் பண்ணி பார்க்க முடியும். தன்னுடைய அச்சீவ்மெண்ட்டை அடையிறதுக்காக எவ்வளோ வேணாலும் உழைக்கிற மாதிரியான ஒரு பர்சனாலிட்டி. இதற்காக தான் அந்த பதிவு. அடுத்தடுத்த பதிவுகளை மற்ற பேட்ச் ஃப்ளவர் ரெமடியை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.